கட்டுடை கிராமமே தற்போது தண்ணீரிலே மூழ்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இளைஞர்கள் முன்வந்து இந்த சமூக பணிகளிலே இந்த கட்டுடை கிராமத்தில் இருக்கின்ற உறவுகளுக்காண்டி லண்டனில் இருக்கின்ற ஒரு குடும்பத்திற்கு 2000 ரூபாய் உலர் உணவுப் பொருட்கள். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தற்போது நிற்கின்ற இடமானது யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள கட்டுடை கிராமத்தில் நிற்கிறோம். கட்டுடை சனசமூக நிலையத்தில் தான் தற்போது நிற்கிறோம். இந்த இடங்கள் கட்டுடை கிராமமே தற்போது தண்ணீரிலே மூழ்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. உறவுகள் அவர்களுடைய வீடுகள் முழுவதுமாக தண்ணீரிலே மூழ்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணீரிலே மூழ்கி இருக்கின்றது எல்லா இடமும். இந்த இடம் மட்டுமே வீடுகள் எல்லாம் தண்ணீரிலே மூழ்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த கட்டுடை கிராமத்தில் இருக்கின்ற உறவுகளுக்காண்டி லண்டனில் இருக்கின்ற குமார் அவர்கள் 2,80,000 ரூபாய் பணத்தொகை அனுப்பி இந்த உறவுகளுக்காண்டி காசு அனுப்பி இந்த உறவுகளுக்கு அவர்களுக்கு அரிசி, மா, சீனி, பருப்புகள் வாங்கி கொடுக்க சொல்லி 150 குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொருட்களை அவர் நல்ல உள்ளங்கொண்டு வழங்கி இருக்கின்றார். அவருக்கு வாழ்த்துக்களை கூறி அந்த மக்கள் எல்லோரும் அந்த அவருக்கு நன்றி கூற வேண்டும். என சொன்னால் இவ்வாறான ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளிலே இந்த மக்களுக்கு இப்போ உதவி திட்டம் செய்திருக்கின்றார். அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் இந்த 150 குடும்பத்துக்கு இந்த உலர் உணவுப் பொருட்களானது இன்னும் சொற்ப விலைகளிலே வழங்க உள்ளார்கள். அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். தொடர்ச்சியாக அந்த காணொலியை சென்று பார்வையிடுவோம் பாருங்கள். யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள கட்டுடை கிராமத்திலே வெள்ளப்பெருக்கானது அவர்களுடைய வீடுகளுக்கெல்லாம் தண்ணீர் நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால் லண்டனில் இருக்கின்ற குமார் அவர்கள் இந்த 150 குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொருட்களானது அனுப்பியிருக்கின்றார். 2,85,000 பணத்தொகை அனுப்பி இந்த மக்களுக்கான ஒரு உதவி திட்டமாக அரிசி, மா, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி எல்லாம் அவர் நல்ல உள்ளம் கொண்டு இந்த மக்களுக்கு நல்ல ஒரு சமூக பணி செய்திருக்கின்றார். அத்தோடு இளைஞர்கள் எல்லாம் தற்போது அந்த பேக்கிங் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, 150 குடும்பங்களுக்கும் அரிசி, மா, சீனிகள் பேக் பண்ணி கொண்டிருக்கின்ற காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இளைஞர்கள் ஆர்வமாக தமது கிராமத்தில் இருக்கின்ற உறவுகளுக்காண்டி மிக பக்குவமாக பேக் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி, மா, இதில் மா எல்லாம் பேக் பண்ணிப்பட்டு இருக்கின்றது. 150 குடும்பங்களுக்கு இந்த உலர் உணவுப் பொருட்களானது கொடுக்க உள்ளார்கள். மா, தேயிலை, அத்தோடு பாருங்க இங்கால பருப்புகள் எல்லாம் பேக் பண்ணி கொண்டிருக்கணும். பருப்புகள் எல்லாம் பேக் பண்ணி கொண்டிருக்கணும் பாருங்க. இவ்வளவு பேக் பண்ணிட்டு இனிமேல் பார்சல் பார்சலாக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பிரித்து பிரித்து கொடுக்க போயினோம். எல்லாரும் ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் எல்லாம் மும்முரமாக அந்த உறவுகளுக்காண்டி பேக் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. பாருங்க.
அரிசி மா எல்லாம் நிறுத்து நிறுத்து தான் எல்லாரும் கொடுக்கணும். எல்லோருக்கும் சமமாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக நிறுத்து நிறுத்து ஆர்வமாக அந்த பேக் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
நாங்கள் போய் கனடத்தில் மாட்டுப்பட்டு
இந்த அரிசி மா 150 குடும்பங்களுக்கு அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று இளைஞர்கள் கொடுக்க உள்ளார்கள். பாருங்க, ஆர்வமாக அந்த மா, சீனியல், பருப்புகள், தேயிலை பேக்கெட் எல்லாம் பேக் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் ஆர்வமாக இளைஞர்கள் தாமாக உணர்ந்து இந்த மக்கள், வெள்ளத்தில் இருக்கின்ற மக்களுக்கு உதவி திட்டமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு குடும்பத்திற்கு 2000 ரூபாய் உலருணவுப் பொருட்கள் வழங்க உள்ளார்கள். தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்கிங் பண்ணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அரிசி மா, சீனி, பருப்பு. எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் தான் இளைஞர்கள் தாமாகவே முன்வந்து இந்த சமூக பணிகளிலே இந்த மக்கள், வெள்ளத்தில் இருக்கின்ற மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டி தாமாக முன்வந்து கட்டுடை சனசமூக நிலைய இளைஞர்கள் முன்வந்து இந்த சமூக பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பேக்கிங் பண்ணி உள்ளுக்கு வச்சு கொண்டிருக்கிறோம். இது தயார் நிலையில் இருக்கின்ற உலருணவுப் பொருட்களை பார்க்குறீங்க.
போட்டோ எடுக்க மட்டும் வந்துட்டீங்க என்ன பக்கம்?
இல்லை இல்லை, இருட்டுக்கு இந்த முகம் தெரியலையே. ஓ, ரைட் ரைட்.
ரெண்டு வேணும், ரெண்டு ஒன்று வேணும்.
இங்கே வீ ரெண்டு பேரு ரெண்டு ரெண்டா இல்லை ரைட்டு சரி.
உங்க ஆக்கள் நிக்கிறோமோ?
ஒவ்வொரு கூப்பிடு கூப்பிடுக்குறா.
மூன்று பேரா? ஓ. இந்த இங்க போனவங்க. இங்க யார் இங்க யார்? இங்க போல. பவிஞ்சன் போடான் பவிஞ்சன் உங்க போட. அட ரமண அங்க கொடுத்தோ நான் கொண்டா.
இங்க அங்க கொடுத்தாச்சு.
கொடுக்க கொண்டு வா சொல்லு. என்ன ரமணன்? என்ன உங்களை கொடுக்கவா?
கொடுங்க கொடுக்க வாங்க.
மூன்று மூன்று என்ன மூன்று? நான் சொல்ல கொடுங்க.
சரி நீங்களா
அம்மாவும் அதே இன்னொன்று கொடுக்கணும். சந்திரனே கூப்பிடு. சந்திரனே. அம்மாட வந்து கொடுத்துட்டா.
ஓ, உங்களுக்கு தெரியல.
மழை கொடுத்தா
நான் கொடுத்தேன்.
இது குமாரன் என்ற உதவி திட்டத்தால் சனசம எல்லாருக்கும் 2000 ரூபாய் எவ்வளோ இருக்கும் தெரியப்படுத்துங்க.
மேல பிக் பண்ணி கொண்டு வாங்க.
எடுக்க போறியா எல்லாத்தையும்?
கிஷான் வா, கிஷான் கொண்டு வாங்க, ஸ்ரீ கொண்டு வாங்க.
இங்க ஒரு ஆள் இங்க
கிஷான் அப்புறம் அவர்கிட்ட கொடுத்து விடு.
ஒரு ஆள் அங்க போனா சரி, அந்த ஒரு இங்க அளவு.
கிஷான் போ. போ, போ, நில்லு, நில்லு, நில்லு. இங்க வா, இங்க வா, போய் கொண்டு வா.
நிக்கிறார் ஒரு ஆள் கொண்டே.
சரி, நீ முன்னுக்கு வா, நீ முன்னுக்கு போ. கௌரியை கண்டு போய் பாரு. நீ கௌரியை கண்டு போ.
எங்க தொங்கல் உங்கள் வீடு அப்படியே கொடுத்துட்டு சுஜியை கூட்டிக்கொண்டு போடா.
சரி, மற்றது ஆயிரத்தி பிரியா கணக்கு கொண்டு
டேய், போண்டா சாப்பிட்டு.
சாந்தி கடை கொண்டு வாங்க.
கிசான்ட்ட கொடுத்துடு அவட்டு. என்ன கூட அவாட்ட?
கமலராணி. கமலராணி. ரெண்டு மூன்று வாங்க. கொண்டு வாங்கிட்டு வா.
என்ன கூட போன
மாலாகண்ட உண்டு.
இப்ப எடுத்துக்கொண்டு போடான்ட்டே.
புது கேம் இருக்குது, களவு போகணும்.
கொண்டு கொண்டு வா, நான் கொடுக்குறேன்.
உங்க ரெண்டு உங்க ரெண்டு
ரெண்டு இல்லடா. நான் கூட.
போட்டுடா வாப்பா காண்டு. வா அங்க.
உங்களெல்லாம் சரி.
சரியா?
வா, வா, வா.
சரி, நீங்க சொன்னா சரி.
வா வா. Okay friends.
Right.
இதுக்கு எல்லாம்
சைக்கிள களைச்செடுக்குது.
அதே மாதிரி அதை கொடுத்துட்டா
சுவந்தன் ஜோசப் ஜேரு நங்கால
அந்த சரி வாங்க, விளையாட்டுமா? ஏய் வாங்கடா.
இலங்கையை தாக்கிய டிட்வா புயல் காரணமாக யாழ்ப்பாணத்திலே பல்வேறு பகுதிகள் தண்ணீரிலே மூழ்கி காணப்பட்டிருந்தன. அந்த வகையில் யாழ்ப்பாணம் கட்டுடை கிராமமும் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளேயும் தண்ணீர் மூழ்கி காணப்பட்டிருந்தது. அந்த வகையிலே அந்த தண்ணீர் மூழ்கியிருந்த மக்களுக்கு ஒரு உதவிக்கரம் நீட்டி லண்டனில் இருக்கின்ற கந்தசாமி குமார் அவர்கள் இந்த சனசமூக நிலையம் கட்டுடை கேலங்காமம் சனசமூக நிலையம் ஊடாக 2,85,000 ரூபாய் பணத்தொகை அனுப்பி அந்த ஞானவேறு சனசமூக நிலைய உறுப்பினர்கள் மற்றும் இளைஞர்கள் ஒன்றிணைந்து இந்த மக்களுக்கான 150 குடும்பத்தில் இருக்கின்ற மக்களுக்கான உதவிகரமாக உலர் உணவுப் பொருட்கள் வழங்கியிருக்கிறார்கள். இவ்வாறான வெள்ள அனர்த்தத்தின் போது மக்களுக்கு அந்த நேரத்திலே உதவிக்கரம் நீட்டிய லண்டனை சேர்ந்த கந்தசாமி குமாரை மக்கள் எப்போதும் மறக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அவர் செய்த அந்த ஒரு மழை வெள்ளத்திலே மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது உதவிகரமாக எல்லா மக்களுக்கும் அந்த உலர் உணவுப் பொருட்களானது சென்றடைய வேண்டும் என்பதற்காக எல்லோருக்கும் சமமாக எல்லாரும் தராசில் வச்சு தான் எல்லாருக்கும் சமமாக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அந்த இளைஞர்களுக்கு நாங்கள் பாராட்டுகளை சொல்ல வேண்டும். என்று சொன்னால் இளைஞர்கள் ஒற்றுமையாக இருந்து அந்த மக்களுக்கு, ஊர் மக்கள் 180 குடும்ப மக்களுக்கும் சிறப்பாக அந்த உணவுப் பொருள் சென்றடைய வேண்டும் என்பதற்காக பெண்கள், ஆண்கள் என வயோதிபர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் எல்லாம் இணைந்து தான் இந்த பணிகளை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இந்த கட்டுடை இளைஞர்களுக்கு நாங்கள் எப்போதும் நன்றிகளை கூறிக்கொண்டுள்ளோம். அத்தோடு இந்த உதவிக்கரம் நீட்டிய லண்டனை சேர்ந்த குமார் அண்ணா அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.